ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு களி செஞ்சுருக்கோம். என்ன களின்னு பார்த்தீங்கன்னா, வைகுண்ட ஏகாதசிக்கெல்லாம் அந்த களி செஞ்சு காலையில் விரதத்துக்கு சாப்பிடுவாங்க. அந்த களி சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எப்படி அந்த களி செய்யலாம், அதையும் டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். ஒரு கப் பச்சரிசி, கொஞ்சம் வாசத்துக்கு ஏலக்காய் எடுத்து நான் நு நுணுக்குனது வச்சுருக்கேன். பச்சரிசி ஒரு கப்பு, கால் கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து ஒரு கப்பு, அவங்கவுங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி வெல்லம் எடுத்துக்கோங்க. நெய், தேங்காய் துருவுனது எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு சட்டி வச்சு அதில் இந்த அரிசியை வறுத்து எடுத்துக்குவோம். கலர் மாறிடாமல், அதாவது கருப்பு கலராக போகாத அளவுக்கு நல்லா கோல்டன் கலரில் வர மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும் பாருங்கள் அரிசி. அந்த மாதிரி நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதோட பாசிப்பருப்பையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இங்கே வறுக்கிற நேரம் இந்த சைடு நான் ஒன்றே காப்பு கப்பு வந்து அரிசியும் பாசிப்பருப்பும் போட்டதுக்கு நாலு கப்பு தண்ணி ஊற்றி அதில் அந்த வெல்லத்தை கரைய வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா ஏதாவது கல் மண் இருந்தால் வடிகட்டிக்கலாம் அப்படிங்கிறதுனால அங்கே கொதிக்க விட்டுட்டு இங்கே இது நல்லா ஆற விட்டு நல்லா பவுட்ராக பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு நைஸாக பவுட்ரு பண்ண முடியுமோ பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அங்கே வெல்லமும் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். நம்ம தூள் பவுட்ராக போட்டதுனால சீக்கிரம் கரைஞ்சிரும். இப்போ இதை நம்ம வடிகட்டி வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். பாருங்கள், லைட்டாக கல் மண் எது இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் நம்ம வடிகட்டி எடுத்துட்டு இப்போ அரைச்சி நம்ம பவுட்ரு பண்ணி வச்ச அந்த அரிசி மாவை இதில் போட்டுக்கலாம். இது வறுத்துட்டு செஞ்சோங்கிறதுனால டக்குன்னு கட்டி பிடிக்காது. அதில் நல்லா ஏலக்காய் தூளை போட்டுக்கலாம். உங்களுக்கு வாசத்துக்கு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த ஸ்வீட்டை இன்னும் எடுத்து கொடுக்கும். அடுத்தது எந்த அளவுக்கு உங்களுக்கு தேங்காய் தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய்யும் உங்களோட ஆப்ஷன், எவ்வளோ வின் விருப்பமோ அந்த அளவுக்கு நீங்கள் விட்டுக்கலாம். நீங்கள் செய்கிற அளவை பொறுத்து நெய் விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு சுருளை வந்துருச்சு அப்படின்னா சூப்பரான களி ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.